பாடசாலை மாணவியை கடத்திச் சென்ற மர்ம கும்பல் தொடரும் விசாரணை. மைதானத்தில் இருந்து நீக்கப்படும் மஹிந்தவின் பெயர் அரசு அதிரடி அறிவிப்பு. சஜித் தரப்புடன் கூட்டிணைவு ரணில் விடுத்துள்ள விசேட கோரிக்கை. ரணிலின் திட்டங்களை அனுர பகிரங்கமாக அங்கீகரிப்பாரா? சீனா செல்கிறார் ஜனாதிபதி அனுர. 7 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கைச்சாத்திட முடிவு. துப்பாக்கிகளை மீள ஒப்படைக்க வழங்கப்பட்ட கால அவகாசம் எந்த விதத்திலும் நீடிக்கப்படாது. மேலதிக வகுப்பிற்கு சென்று கொண்டிருந்த சிறுமியொருவரை வேனில் வந்த மர்ம கும்பல் ஒன்று கடத்திச் செல்லும் சம்பவம் ஒன்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், காம்பொலு மாரியவத்த பகுதியைச் சேர்ந்து 18 வயதுடைய பாத்திமா கமீரா என்ற பாடசாலை மாணவியே இவ்வாறு கடத்தப்பட்டுள்ளார். இது தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் கடத்தலில் ஈடுபட்டவர் கம்பளை ககடப்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடைய முகமது நசீர் என காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். கடத்தலில் ஈடுபட்ட நபர் சிறுமியின் உறவினர் என்பதுடன் குறித்த நபர் கத்தார் மற்றும் ஜப்பானில் பணிபுரிந்து வந்துள்ளதாகவும் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வேன் ரக வாகனம் துருவெல பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் சிறுமியை மீட்க முன்வந்த இளைஞனுக்கு என்ன நடந்தது என்பது குறித்தும் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கட்சி தலைமையை பொருட்படுத்தாமல் அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து செயல்பட்டு வெற்றி பெற வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கோரிக்கை முன்வைத்துள்ளார். கடுவலையில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி பிரதிகள் குழுவுடன் இடம்பெற்ற விசேட சந்திப்பில் இதனை கூறியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் துணைத் தலைவர் ருவன் விஜயவர்தன, பொதுச் செயலாளர் தலதா அதுரகோரல, தேசிய அமைப்பாளர் சாகுல ரத்நாயக்க, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன மற்றும் உள்ளூராட்சி நிறுவனங்களின் பிரதிகளும் குறித்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். இந்த நிகழ்வில் மேலும் கருத்து தெரிவித்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, இந்த இணைவு நாட்டிற்கு ஒரு நல்ல வாய்ப்பு. 1991ஆம் ஆண்டு பதவி நீக்கம் காரணமாக கட்சி இரண்டாக பிரியவிருந்தது. ஆனால் முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசாவை கட்சியை பாதுகாத்து முன்னேறும் பொறுப்பை அவர் ஏற்றுக்கொண்டார். தலதா அதுகோரளவின் சகோதரரும் அப்போது தனக்கு உதவினார். இப்போது தலதா அதுகோரள அனைத்து கட்சிகளுடனும் பேசி ஒன்றிணைக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டுள்ளார் என்று தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நாட்டை மீட்கும் செயற்றிட்டம் சரியானது என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் மேடைகளில் பல வாக்குறுதிகளை வழங்கினார். மின்சார கட்டணம், எரிபொருள் கட்டணம், அரிசி விலை என்று பட்டியல் நீண்டதாக அமைகின்றது. இதற்கு மேலதிகமாக சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்பாட்டையும் மீளமைப்பதாகவும் வாக்குறுதிகளை தேசிய மக்கள் சக்தியின் அத்தனை உறுப்பினர்களும் அளித்திருந்தார்கள். ஆனால் தற்போது அவர்களால் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு முடிந்திருக்கவில்லை. அவர்கள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டை மீட்டெடுப்பதற்காக வகுத்துக் கொண்ட பொருளாதார மீட்சி பாதையினை தெரிவு செய்துள்ளனர். விசேடமாக அனுரகுமார திசாநாயக்க அந்த பாதையில் சற்றும் விலகாமல் பயணிக்கின்றார். ஆகவே அனுர தலைமையிலான அரசாங்கத்தினர் பொதுமக்களிடத்தில் ரணில் விக்ரமசிங்கவின் நாட்டை மீட்கும் திட்டம் சரியானது என்பதை வெளிப்படையாக கூற வேண்டியவர்களாக உள்ளார்கள். இந்த விடயத்தில் அரசாங்கத்தின் மனச்சாட்சியுடன் உண்மையான நிலைமைகளை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். அத்துடன் தாங்கள் ஏலவே வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாது என்பதுதான் யதார்த்தம் என்பதையும் வெளிப்படுத்த வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சீன விஜயத்தின் போது முதலீடு, மின்துறை, மீன்பிடித்துறை மற்றும் பொருளாதாரம் உள்ளிட்ட 7 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என்று அமைச்சரவை அமைச்சர் ஒருவர் தெரிவித்துள்ளார். புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுக்கு மேலதிகமாக சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் மறுசீரமைப்பு திட்டத்திற்கான சீனாவின் உதவியுடன் பொருளாதார மீட்சிக்கான சீனாவின் ஆதரவு குறித்து விவாதிக்கப்படும் என்று வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் ஜனவரி 14 முதல் 17 வரையான சீனாவிற்கு அரசுமுறை பயணமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்நாட்டுக்கு செல்லவுள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி திசாநாயக்க பரஸ்பர ஆர்வமுள்ள பல்வேறு துறைகள் குறித்து அந்நாட்டு ஜனாதிபதி ஜி ஜின்பிங்குடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடாத்தவுள்ளார். மேலும் சீன பிரதமர் லீ கியாங் மற்றும் தேசிய மக்கள் காங்கிரசின் நிலைக்குழு தலைவர் ஜாவோ லிஜி ஆகியோரையும் ஜனாதிபதி அனுரகுமார சந்திக்கவுள்ளார். முன்மொழியப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் விவசாயம், சுற்றுலா, கல்வி மற்றும் தொழில்நுட்பம் போன்ற துறைகளும் அடங்கும் என்று அமைச்சர் ஹேரத் தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனம் மற்றும் சுயாதீன தொலைக்காட்சி வலையமைப்பை டிஜிட்டல் மயமாக்குவதற்கு சீனாவின் ஆதரவை இலங்கை நாடும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மீன்வளத்துறை குறித்து புரிந்துணர்வு ஒப்பந்தம், மீனவர்களுக்கு வீட்டு வசதி திட்டத்தை வழங்குவது உள்ளிட்ட சமூக நலத்திட்டங்களை உள்ளடங்கும். அதே நேரத்தில் விவசாயத்துறையில் புதிய தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்த அரசாங்கம் ஆதரவை பெறும். சீன உதவியுடன் சூரிய மின்சக்தி திட்டங்களை அறிமுகப்படுத்துவதும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் ஒன்றில் உள்ளடங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கல்வித்துறை குறித்து பேச்சுவார்த்தைகள், இலவச பாடசாலை சீரடி துணைகளை பெறுவதிலும் பாடசாலைகளுக்கான ஸ்மார்ட் போர்ட் திட்டம் குறித்தும் கவனம் செலுத்தப்படும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
முதலீடுகளை ஈர்ப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்வதற்காக சிச்சுவான் மாகாணத்தின் தலைநகரான செங்டுவில் உள்ள தொழில்நுட்ப பூங்காக்கள் மற்றும் வாகன அசெம்பிளி ஆலைகளை ஜனாதிபதி பார்வையிட உள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்சவின் பெயரை கோமாகம தியகம சர்வதேச மைதானத்தில் மிக விரைவில் நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அனுர அரசு அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரவை அமைச்சர் சுனில் குமார கமகே தெரிவித்துள்ளார். கோமாகம தியகம சர்வதேச மைதானத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து கருத்து வெளியிடுகையில், இந்த விளையாட்டு வளாகம் தற்போது மிகவும் பாழடைந்த நிலையில் உள்ளதுடன் பெருமளவிலான பொதுப்பணம் வீணடிக்கப்பட்டுள்ளது. எனவே தனியார் துறை முதலீட்டாளர்களுடன் இணைந்து விளையாட்டு வளாகத்தை மேம்படுத்துவது அவசியம் எனவும், இதற்கு எந்தவொரு முதலீட்டாளரும் விளையாட்டு வளாகங்களை பராமரிக்க பணத்தை முதலீடு செய்ய மாட்டார்கள் என்பதால் மஹிந்த ராஜபக்சவின் பெயர் நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த விளையாட்டு வளாகத்தின் கட்டுமானத்தின் போது நடந்த மோசடி மற்றும் ஊழல் குறித்து சிறப்பு விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மஹிந்த ராஜபக்சவின் பெயரில் விளையாட்டு வளாகங்களை நடாத்துவதற்கு எந்த முதலீட்டாளரும் பணத்தை முதலீடு செய்ய மாட்டார்கள் என்று நம்புவதால் அந்த பெயரை நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். தனிநபர்களுக்கு தற்காப்புக்காக வழங்கப்பட்டுள்ள துப்பாக்கிகளை மீள ஒப்படைப்பதற்காக வழங்கப்பட்டுள்ள கால அவகாசம் எந்த விதத்திலும் நீடிக்கப்படாது என்று பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அதற்கமைய தற்போது தனிப்பட்ட பாதுகாப்புக்காக போலீஸ் மற்றும் இராணுவத்தினரிடமிருந்து அனுமதி பத்திரத்துடன் பெற்றுக் கொண்டுள்ள அனைத்து துப்பாக்கிகளையும் ஜனவரி 20ஆம் திகதிக்கு முன்னதாக ஒப்படைக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இவ்வாறு துப்பாக்கிகளை ஒப்படைக்காமல் தம்வசம் வைத்திருக்கும் நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சினால் வழங்கப்பட்டுள்ள துப்பாக்கிகளை திருப்பி அனுப்புவதற்கான கால அவகாசம் கடந்த டிசம்பர் 31ஆம் திகதியுடன் முடிவடைந்திருந்தது. எனினும் போர் இடம்பெற்ற காலத்தின் போது போலீஸ் மற்றும் இராணுவத்தால் வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை மீள ஒப்படைப்பதற்கான கால அவகாசம் ஜனவரி 20ஆம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.